Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பரபரப்பான ஒரு Breaking News என்ன அப்படின்னா, நீ எனக்கு மகனும் கிடையாது, நான் உனக்கு அப்பாவும் கிடையாது அப்படின்ற ஒரு Breaking News தாங்க. அவ்வளோ மும்முரமாக இன்னும் போகல, இன்னும் ரெண்டு நாள் அந்த விஷயங்களும் வந்துடும் தான் நினைக்கிறேன். நீ என் மகனே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ராமதாஸ் அவர்களே. அன்புமணி பக்கத்தில் ராமதாஸ்ன்னு எப்பவுமே வந்து பார்த்தோன்னா எல்லா விக்கி மீடியாலையும் சரி, எங்கே அவர் சைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு தான் வந்து சைன் பண்ணுவார். இனிமேல் வந்து அன்புமணி அப்படின்னு மட்டும் போட்டுக்கணும், இல்லைனா அன்புமணி ஆர் அப்படின்னு போடணும், இல்லைனா ஆர் அன்புமணி அப்படின்னு சொல்லி போடணும். இனிமேல் அவர் இனிஷியல் மட்டும்தான் போட்டுக்கணுமா. அன்புமணியோட பேர் பக்கத்தில் ராமதாஸ்ன்ற அந்த பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கும்பகோணத்தில் திட்டவட்டமாக சொல்லிட்டார் ராமதாஸ் ஐயா அவர்கள். இதுக்கு மகன் இல்லைன்னே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் அந்த அளவுக்கு வந்து பேசிட்டும் இருக்காங்க. இந்த உச்சக்கட்ட மோதல் என்ன அப்படின்னு சொல்கிறது மக்களாகிய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் ஒரு செயற்குழு கூட்டத்தில் அப்பா மகனுக்கு இருந்த மோதல் மறுபடியும் சேர்ந்து வர நேரத்தில் அப்படி வர மாதிரி வந்து பானை உடஞ்சி எப்படி துக்குள் நூறாக ஆச்சோ அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் பானையை இன்னும் சேர்க்கவே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லணும். அதுதான் இப்போ என்ன சொல்கிறோம், நம்ம மாம்பழத்தை எப்படி தான் கட் பண்ணாலும் மறுபடியும் ஒட்ட வச்சோன்னா அந்த விரிசல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது மாதிரி இந்த பாமகவில் இன்னும் அந்த பிரிவில் தாங்க இருக்குது. பல பேர் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்குறன்ற முயற்சி தோல்வி அடைஞ்சிடுச்சு. அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி இப்படின்ற எல்லாருமே போயிட்டு பேசிய நிலைமையில அந்த சண்டை ஓய்ந்த பாடு இல்லை. அதே போல் வந்து பார்த்தோன்னா கட்சியினரே வந்து தீக்குளிக்கவே வந்து முயன்றாங்க. நீ என்னதான் நீ தீ குளிச்சு நீ கருகி போனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ரெண்டு பேரும் திட்டவட்டமாக முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்பா மகன் பிரச்சனைக்கு தொண்டெல்லாம் ஏன்டா தீ குளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து இருக்குது. நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, ஒன்று குடிக்குவாங்க, தொண்டனுடைய நிலைமை என்ன ஆகும்? இதே விஷயங்கள் தான் வந்து பார்த்தோங்க அப்படின்னா காடுவெட்டி குரு அவர்களுக்கு நடந்தது. இது வரைக்கும் அந்த குடும்பத்தை இந்த குடும்பம் பார்த்துருக்கு அப்படின்ட்டு தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதனால் தொண்டர்கள்லாம் இவங்க ரெண்டு பேருக்காக யாரும் தீ குளிக்கிறது இல்லை. இந்த தீ குச்சி கூட பற்ற வைக்காதங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம இவங்களை எப்படியாவது ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னும் போது ஐயா அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள், நீ என் மகனே இல்லை அப்படின்றது போல இனி அன்புமணி வந்து ராமதாஸ்ன்ற பெயரை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக வந்து சொல்லிட்டாரு. அதே போல் பாமகவினர் நிறைய பேர் சமீபமாக இந்த நாலு ஐந்து மாதங்களாக சண்டையில் வந்து பார்த்தோங்கன்னா பாமகவினர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்க. திமுகவில் சேர்ந்துருக்காங்க, அதிமுகவில் போயிட்டு பாதி பேர் சேர்ந்துருக்காங்க. இதே போல் இருந்தது அப்படின்னா இந்த கட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா மக்களும் அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க. மக்கள் அப்படின்னா யார்? உங்களுடைய, அதாவது பாமகவினுடைய சொந்த ஜாதி கட்சியினரே அவ்வளோ வந்து கொந்தளிச்சு போயிருக்கானுங்க. என்னடா இவங்க போதைக்கு நம்ம ஊருக்காவா அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போன்னா அப்பா அந்த சைடு போனால் அப்பா ஓட்டு போடணும், இல்லை மகன் வந்து இது பண்ணாருன்னா மகனுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்ற மாதிரி கட்சியினர் மட்டும் இல்லை, ஜாதியினரிடையே வந்து மிகப்பெரிய வந்து பெயர் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம்.
இன்னும் வந்து இந்த மோதல் வந்து முடிகிற மாதிரி தெரியலங்க. இன்னும் மோதல் தொடர்ந்துனே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நிலையில் காந்திமதி அவர்கள் கூட ரெண்டு நாளுக்கு முன்னாடி செயற்குழு கூட்டத்தில் மேடையில் வந்து உட்கார அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ வந்து பார்த்துங்க அப்படின்னா அன்புமணி அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுலேயும் வந்து நினச்சிட்டும் இருக்கார். என்னடா நம்ம ஒன்றா இருந்தோம்னா அவங்க பாட்டுன்னு அவங்க இருந்திருப்பாங்க, இப்போ தேவையில்லாமல் யார் யாரோ உள்ளே வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் ஒரு ஓரமாக கொந்தளிச்சிட்டும் இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மக்களாகிய அதை உங்ககிட்டே வரணும், இந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை இது மாதிரி என் மகனே இல்லை அப்படின்னு சொல்லாமல் என்னுடைய பேரை நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அந்த கருத்துக்களையும் வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த பாமகனுடைய தொடர் மோதல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.